ஆற்றைக் குறிக்கும் பொதுமொழி வைகை. முதுநிலை திரிந்த தொழிற்பெயர். நான்கு விடைகளுமே சரியான விடையாகும். சோறு, கேடு, வீடு, காடு. அதாவது குறிலை நெடிலாக வரும். திரிந்து வருவது என்பது மாறி வருவது. வேற்றுமை தொடர். புலவரால் பாடப்பட்டது. சொல்லிசை அளபெடை. உரணசை ஈ. வினைத்தொகை சுடுசோறு. அடுத்து நிரப்புக. விகுதி பெறாமல் முதுநிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதுநிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்து ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தொகாநிலைத் தொடர் ஒன்பது வகைப்படும். விளியுடன் வினை தொடர்வது விளித்தொடர் ஆகும். உயிரளபெடையில் அளபெடுக்கும் நெட்டெழுத்துகளின் எண்ணிக்கை ஏழு ஆகும். கூறியவாறு செய்க. சிரித்து பேசினார் அடுக்கு தொடராக்குக. சிரித்து சிரித்து பேசினார். இரவும் பகலும் உம்மத் தொகையாக்குக. இரவு பகல். அளபெடை இச்சொல்லின் பொருள் தருக. அளபெடுத்தல். இலக்கணம் இச்சொல்லை இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையாக்குக. சொல் இலக்கணம். உண்ட ராமன் வினைமுற்றாக்குக. உண்டான் ராமன். இனியன் கவிஞர் பெயர்ப் பயனிலை. சொல்லத் தக்க செய்தி கூட்டுநிலைப் பெயரெச்சம். இன்சொல் பண்புத்தொகை. நூல் பை மலர் தனிமொழிகள். கேட்டவர் வினையால் அணையும் பெயர். அடுத்து பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறளால் நிரப்புக. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செய்யுள் பகுதியை படித்து கொடுக்கப்பட்ட பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துற நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வெனச் செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்வதால் பரிந்து நன் முகமன் வழங்கல் இவ் ஒன்பான் ஒழுக்கமும் வழிப்படும் பண்பே. இப்பாடல் உப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி என்னும் அடிகள் இடம்பெறும் நூல் விவேக சிந்தாமணி. காசி நகரத்தின் பெருமையை கூறுகிற நூல் காசி காண்டம். அருகுற என்பதன் பொருள் அருகில். அதிவீரராம பாண்டியனின் வெற்றி வேற்கை என்னும் நூல்கள் சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்து உரைக்கிறது. முத்து குளிக்கும் அரஸ் கொற்கை அரசர் அதிவீரராம பாண்டியன்.